Welcome to Smart Ideas Academy. நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து ஒரு இனிஷியேட்டிவ் மேக் பண்ணியிருக்கோம். எதற்காக அப்படின்னா group 2A mains. Group 2A மெயின்ஸ்ல current affairs revision. எதை பேஸ் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸ் ரிவிஷன் இருக்குது அப்படின்னா உங்களோட ஒவ்வொரு டாபிக்லையுமே வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கீம்ஸ், அதாவது உங்களோட சிலபஸ்ல இருக்கக்கூடிய administration of states with reference to Tamil Nadu, Tamil Nadu நிர்வாகம் தொடர்புடையது. சரிங்களா? இதுல நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்? Tamil Nadu government sponsored welfare scheme, Tamil Nadu அரசால செயல்படுத்தக்கூடிய நலத்திட்டங்கள் எப்ப இருந்து அப்படின்னா 1990க்கு பிறகு. அதுல 10 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வடிவத்தில் கொண்டு போக போறோம். ஃபர்ஸ்ட் இதுல வந்து சுகாதாரம் தொடர்பாக ஸ்கீம்ஸ் இருக்கலாம், விளையாட்டு தொடர்பாக இருக்கலாம், அடுத்து வந்து சமூகம் தொடர்பாக இருக்கலாம், எஜுகேஷன் ரிலேட்டடா இருக்கலாம், and also health related extra ஜென்ரலா உள்ள சில ஸ்கீம்ஸும் இருக்கலாம். ஓகே, தமிழ்நாடு அரசால் பொது சேவை வளங்களை மேம்படுத்துவதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Public service delivery by Tamil Nadu government, பொது சேவை வளங்களை மேம்படுத்த தொடங்கப்பட்ட திட்டம். இதற்கு ஆப்ஷன் என்ன, கரெக்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா நம்ம இது வந்து எலிமினேட் பண்ணிடலாம். நீங்கள் நலமா அப்படிங்கிற சுகாதாரம், நான் முதல்வன் புதுமை பெண், இந்த ரெண்டுமே வந்து கல்வி தொடர்பானது. ஸோ பொது சேவை அப்படிங்கும்போது உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படிங்கிற ஆப்ஷன் தான் வந்து கரெக்டான ஆப்ஷன். இந்த ஸ்கீம் வந்து எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா 2024ஆம் வருடம் இதை வந்து ஸ்கீம் வந்து இனிஷியேட்டிவ் பண்ணியிருப்பாங்க. இதுல டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதத்துல வந்து நான்காவது வார, ஒரு மாதத்துல உள்ள நான்காவது வாரம், அதாவது கடைசி வாரத்துல உள்ள புதன்கிழமை அவங்களோட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய each and every taluka, okay, ஒரு தாலுகா, ஈச் அண்ட் எவ்ரி தாலுகால அவர் ஒன் தாலுகா வந்து செலக்ட் பண்ணிட்டு அங்க புதன்கிழமை காலையில் 9 மணியிலிருந்து வியாழன் காலை 9 வரை அந்த ஊர்ல தங்கி முக்கியமான சில திட்டங்கள், எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா விடியல் பயணம், காலை உணவு திட்டம், இதெல்லாம் ஆய்வு பண்ணி அதற்கான கருத்துக்களை பின்னூட்டங்களை பெற வேண்டியது இவரோட பொறுப்பா இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு மைல்கல் திட்டம். என்ன அப்படின்னா நம்ம திங்கட்கிழமை மனு நீதி நாள்ல போய் மனு கொடுப்போம், அதற்கு பதிலாக மாதம் ஒரு நாள் கலெக்டரே வந்து நம்ம இடத்தை தேடி வருவாங்க. Okay, second question, we need to move on second question. ரெண்டாவது கொஸ்டின் வரலாம். சரிங்களா? 2024ஆம் ஆண்டு கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டியில் தமிழகம் எந்த இடத்தை பெற்றுள்ளது? இதற்கு வந்து கரெக்ட் ஆன்சர் என்ன? செகண்ட், கேலோ இந்தியா. கேலோ இந்தியா அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு கேம்ஸ் ரிலேட்டடான இனிஷியேட்டிவ். எதற்காக அந்த இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒலிம்பிக் ரிலேட்டடாக இந்தியாவில இருந்து நிறைய மக்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பண்ணியிருக்காங்க. இது 2018ல இருந்து நடக்குது. இதோட 24வது 2024ல இந்த ஸ்கீம் இதை யார் வந்து ஹோஸ்ட் பண்ணா அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு ஹோஸ்ட் பண்ணுச்சு. இதற்கு முன்பு வரை 18ல இருந்து 23 வரை ஹரியானா, மகாராஷ்டிரா தான் first and second place catch பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்டரி ஆஃப் கேலோ இந்தியா கேம்ஸ்ல வந்து, அதாவது கேலோ இந்தியா போட்டியோட வரலாறுல முதன் முதலாக தமிழ்நாடு இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. இந்த இனிஷியேட்டிவ் எங்க தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சியில தொடங்கப்பட்ட நாள் பிப்ரவரி 7, 7/2/2024. கொஞ்சம் விளையாட்டுத்துறை தொடர்பான நியூஸ்க்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துக்கிடுங்க. ஓகே, அடுத்து தேர்ட் கொஸ்டின் போகலாம். தேர்ட் கொஸ்டின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா Vada Chennai வளர்ச்சி திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? Infrastructure development, North Chennai development scheme. இந்த ஸ்கீமோட முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா infrastructure development in North Madras, சரிங்களா, நார்த் சென்னை. அதாவது வந்து ஆப்ஷன் பி அப்படிங்கிறதா வந்து கரெக்டான ஆன்சர். வட சென்னையின் உள்கட்டமைப்பு வளர்ச்சியை மேம்படுத்துவது. இப்போ நீங்க மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா தென் சென்னை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடா நல்ல க்ரோத் இருக்கும். வட சென்னை மேக்சிமம் வந்து ஸ்லம் ஏரியாவா இருக்கும். ஸோ அதை கன்சிடர் பண்ணி இந்த ஸ்கீமை வந்து இனிஷியேட் பண்றாங்க. இந்த ஸ்கீம் எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2023. இலக்கு 2023ல இருந்து 26க்குள்ள இங்க உள்ள பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஏன்னா 2026 வந்து உங்களுக்கு எலெக்ஷன் வந்துடும். ஸோ 3 இயர் அஜெண்டா வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்க உள்ள உள்கட்டமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹெல்த் கேர் டெவலப் பண்ணுவாங்க, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் ப்ரொவைட் பண்ணுவாங்க, ரோட்ஸ் நிறைய கொடுப்பாங்க, பிரிட்ஜஸ் பில்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி வந்து அடுத்து வந்து எலக்ட்ரிசிட்டி இல்லாத இடத்துக்கு எலக்ட்ரிசிட்டி ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதே மாதிரி எல்லா வகையிலையுமே வந்து உதவக்கூடியதான் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட். இது எல்லாமே வந்து பேசிக் நீட், சரிங்களா. ஸோ சவுத் சென்னை மாதிரி வந்து நார்த் சென்னையும் கொண்டு வர்றதுக்கு இந்த ஸ்கீமை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஃபோர்த் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஸ்டின். பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? இது என்னங்கிறத நான் ரீட் பண்றேன், பார்க்கலாம். பள்ளிகளில் முதல்வர் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு. நமக்கு தெரிஞ்ச வகையில் இரண்டாவது மாநிலம் கிடையாது. ஓகே, அதற்கப்புறம் என்ன அப்படின்னா திட்டத்தின் கீழ் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கப்படுகிறது. இதுவும் வராது. ஏன் அப்படின்னா 1 முதல் 5ஆம் வகுப்பு. அடுத்து மூன்றாவது, சமீபத்தில் தமிழக அரசு இத்திட்டத்தை கிராமப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்துவதாக அறிவித்துள்ளது. ஆமா, இதை தான் வந்து இப்ப ரீசெண்டா அறிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ 3 ஒன்லி கரெக்ட், சரிங்களா. அதாவது தமிழ் செகண்ட் ஸ்டேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம். ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க, 1 to 8 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Not 1 to 8, 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு. இந்த ஸ்கீம் எங்க தொடங்கியிருப்பாங்க அப்படின்னா மதுரையில ஆதி மூலம் அப்படிங்கிற ஒரு பள்ளியில மதுரையில ஓபன் பண்ணியிருப்பாங்க. First standard to 5th standard. இப்போ வந்து இதை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அரசு உதவி பெறும் பள்ளிகள், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் இதை வந்து என்லார்ஜ் பண்ணிருக்காங்க. ஓகே, அப்போ 3 ஒன்லி is correct, சரிங்களா. ஓகே, தொடங்கப்பட்ட வருடம், தொடங்கப்பட்ட நாள் சொல்றேன், 15/9/2022, அண்ணா அவர்களோட பிறந்த நாள் 2022 வந்து ஓபன் பண்ணாங்க. இது எதற்கு அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து நியூட்ரிஷனல் வேல்யூஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமா ஸ்கூலுக்கு வரணும், அவங்களோட out of pocket expenditure அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பெற்றோரோட உணவுக்கு தேவையான வெளியே உள்ள செலவுகளை வந்து ரெடியூஸ் பண்றதுக்கும் இந்த ஸ்கீம் வந்து இனிஷியேட் பண்ணிருக்காங்க. ஓகே, அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். புதுடில்லியில் உள்ள தமிழ்நாட்டின் பெயர் என்ன? புதுடில்லியில் உள்ள தமிழ்நாட்டின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Which of the sorry இது ஃபிஃப்த் கொஸ்டின், பின் வருவனவற்றில் முட்டுக்காட்டில் உள்ள கலைஞர் விளையாட்டு உபகரண திட்டத்தை விளக்குவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, அதாவது Kalaignar international convention centre and Muttukadu. Muttukadu நீங்க எங்க படிச்சிருப்பீங்க அப்படின்னா சுற்றுலா அப்படிங்கிற ஒரு பாடத்துல முட்டுக்காடு அதாவது ஆழமற்ற அமைதியான கடற்கரை அப்படின்னு நீங்க படிச்சிருப்பீங்க. சரிங்களா? ஓகே, அப்ப இதுல என்ன பண்ணுவாங்க பார்த்தோம்னா option C is correct. Okay, auditorium மற்றும் கண்காட்சி திடல். கடற்கரையில போய் நம்ம கிரிக்கெட் மைதானம் உருவாக்க முடியாது, விளையாட்டு மைதானம் உருவாக்க முடியாது. வேணா இந்த படிப்பு நிலையம் ஸ்டடி சென்டர் வேணா நம்ம வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது இடத்துல option C is the correct. Auditorium and exhibition hall, auditorium மற்றும் கண்காட்சி திடல். ஆடிட்டோரியம் அப்படின்னா கூடும் அரங்கம். சரிங்களா? கூடும் அரங்கம் தமிழ் வார்த்தையை நான் சொல்லிடுறேன், அதுல இங்கிலீஷ்ல அப்படியே போட்டிருக்கு. கூடும் அரங்கம், கூடும் அரங்கம் மற்றும் கண்காட்சி திடலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது முட்டுக்காடுல. ஓகே, எப்ப இனிஷியேட் பண்ணாங்க அப்படின்னா, இதை எப்ப அறிவிச்சாங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் போது, பட்ஜெட்டின் போது இதை வந்து அறிவிச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா இதை யார் கிரியேட் பண்றா அப்படின்னா Tamil Nadu tourism development corporation. Okay, auditorium கண்காட்சி ஆல்ரெடி முட்டுக்காடு அப்படிங்கிறது ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஸோ இதை இனிஷியேட் பண்ணக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தோம்னா Tamil Nadu tourism development corporation, Tamil Nadu சுற்றுலா மேம்பாடு கழகம். சரிங்களா? ஓகே, இது எதோட விளைவு, இதை எதற்கு உருவாக்கினா கலைஞர் இன்டர்நேஷனல் கன்வென்ஷன். சரிங்களா? அப்ப கலைஞருக்கு வந்து இப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா 100 இயர் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஓகே, ஸோ அதோட விளைவா வந்து இது உருவாக்கப்படுகிறது. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின், புதுடெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தின் பெயர் என்ன? Tamil Nadu house located in New Delhi, அந்த நேம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா வைகை அப்படிங்கிறது கரெக்டான ஆப்ஷன். சரிங்களா? வைகை அப்படிங்கிறது correct answer. So please choose Vaigai. Okay, இது வந்து எங்க இருக்குது அப்படின்னா இப்போ வந்து டெல்லியில வந்து நிறைய எம்பிக்கள் இருப்பாங்க. முதலமைச்சர் வந்து ஒரு சில காரணங்களால ஹோம் மினிஸ்டரோ இல்லை பிரைம் மினிஸ்டரோ சந்திக்க வேண்டியது இருக்கும். ஸோ அவங்க போகும்போது இந்த இடத்துல தான் வந்து அவங்க இருப்பாங்க, இந்த இடத்துல தான் தங்குவாங்க. அதாவது வந்து ஒரு ரெசிடென்சியல் ஏரியா மாதிரி. சரிங்களா? ஒரு ரெசிடென்சியல் ஏரியா மாதிரி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து ஒவ்வொரு ஹவுசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இது யாருக்கு என்ன நோக்கத்துக்காண்டி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அரசு சார்பாக வரக்கூடிய விருந்தினர்கள், சீஃப் கெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்டேட் கெஸ்ட், அரசு சார்பாக வரக்கூடிய விருந்தினர். அது வந்து ஒரு செக்ரட்டரியா இருக்கலாம், ஒரு எம்பியா இருக்கலாம், ஒரு எம்எல்ஏ இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? ஓகே, இது போக வந்து மினிஸ்டர் வந்து எம்பி லெவல்ல இருக்கலாம், எம்எல்ஏ லெவல்ல இருக்கலாம். இவங்க எல்லாருமே வந்து டெல்லிக்கு போனாங்க அப்படின்னா அந்த ஹவுஸ்ல தான் தங்குவாங்க. தங்கிட்டு பார்க்குறவங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தலமா இருக்குது. இதற்கு பேர் என்னன்னு வச்சுக்கோங்க, வைகை. நாலுமே வந்து தமிழ்நாட்டோட 6 பெயர்கள் தான். ஸோ வைகை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க, மதுரை வைகை. ஓகே, புதுடெல்லியிலோட தமிழ்நாடு இல்லத்தின் பேர் வைகை. சரி, அதன் பிறகு பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஸ்டின், ஸோ கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கிறீங்க. தமிழ்நாட்டில் 2023ஆம் ஆண்டில் அதிக உடல் உறுப்பு தானம் செய்ததற்காக சிறந்த மாநிலத்திற்கான விருதை வென்றது. ஓகே, அது 2023 இல்ல, நான் என்னென்ன ஆன்சர் வரும்போது சொல்றேன். அடுத்து உறுப்பு ஒதுக்கீட்டுக்காக விடியல் என்ற செயலி தொடங்கப்பட்டது, ஒரு ஆப் உருவாக்குனாங்க. அடுத்து 7 ஆண்டுகளுக்கு மேலாக உறுப்பு மாற்ற அறுவை சிகிச்சையில் சிறந்த மாநில விருதை தொடர்ந்து வென்றுள்ளது. இது வந்து கிடையாது. ஓகே, என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா 2 ஒன்லி. ஏன் இதுல நம்பரை வச்சு நீங்க முடிவு பண்ணலாம். இது 7 ஆண்டுகள் இல்ல, 5 இயர்ஸ். சரிங்களா? 5 இயர்ஸ் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, அடுத்து தமிழ்நாடு 2023ஆம் ஆண்டுல 2022ஆம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டுல வந்து உறுப்பு தானம் செய்யறவங்களுக்கு வந்து அரசு மரியாதையில வந்து அடக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது தேனி அப்படிங்கிற மாவட்டத்தில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நபர் வந்து அப்படி பண்ணதுனால அரசு மரியாதை கொடுத்தாங்க. இப்பவும் நிறைய இடங்கள்ல நேற்று கூட தூத்துக்குடியில ஒரு இளைஞர்களுக்கு வந்து அந்த அரசு மரியாதை, அவர் உறுப்பு தானம் பண்ணார் அப்படிங்கிறதுக்காக அரசு மரியாதை வழங்கப்பட்டது. இதற்கு பொறுப்பான அத்தாரிட்டி என்ன அப்படின்னா 2016ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு டிரான்ஸ்பிளான்டேஷன் அத்தாரிட்டி, டிரான்ஸ்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கிறீங்க, எக்ஸ்பான்ஷன் தமிழ்நாடு டிரான்ஸ்பிளான்டேஷன் அத்தாரிட்டி டிரான்ஸ்டான் 2016ஆம் ஆண்டு இது உருவாக்கப்பட்டிருப்பாங்க. விடியல் அப்படிங்கிற அந்த செயலி தான் வந்து மெயின் காரணம். அந்த செயலியில நீங்க பதிஞ்சு வச்சுக்கலாம். இது தமிழ்நாடு 2022ஆம் ஆண்டு சிறந்த மாநில விருது பெற்றது. அதாவது வந்து best state award for organ donation. சரிங்களா? அடுத்து 7 ஆண்டுகள் இல்ல 5 ஆண்டுகள் தொடர்ச்சியாக அந்த அவார்டை வந்து வென்றிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அடுத்த கொஸ்டின் போகலாம். தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் தொடர்பாக பின்வரும் அறிக்கைகளில் எது சரியானது? ரிகார்டிங் தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷன், அதாவது ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனை பத்தி இதுல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா தமிழ்நாடு தேர்தல் ஆணையர், அதாவது எலெக்ஷன் கமிஷனர் ஆஃப் ஸ்டேட், உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு நிகரானது. இது அப்சல்யூட்லி வராது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஸ்டேட்ல உள்ளவங்க மேக்ஸிமம் யாருக்கு நிகராக இருப்பாங்க அப்படின்னா ஹை கோர்ட், ஓகே, உயர் நீதிமன்றம். அப்போ ஒன் ஒன்லி அது கிடையாது. சரிங்களா? ஒன் ஒன்லி கிடையாது, போத்தும் கிடையாது. அப்போ டூ ஒன்லியா இல்ல நன்னா அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கப்புறம் மாநில தேர்தல் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் தமிழக ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார்கள். இல்ல, இது யாருமே வந்து ஆளுநர் வந்து நியமிக்க முடியாது. சரிங்களா? ஓகே, அப்ப ரெண்டுமே தப்பு. நன் அப்படிங்கிற ஆன்சர் தான் வந்து கரெக்டான ஆன்சரா இருக்குது. So please choose it. யார் நியமிப்பா அப்படின்னு பார்த்தோம்னா எலெக்ஷன் கமிஷனால் நியமிக்கப்படக்கூடியதான் மாநில தேர்தல் அதிகாரிகள் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள். எலெக்ஷன் கமிஷனர் இருக்கார்ல, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர், அவர் தான் வந்து தன்னோட அதிகாரிகளையும் அது போக வந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, எக்ஸாம்பிள் வந்து டிசி, நம்ம வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருப்பாங்க, இது போக தாலுக்குல வந்து தாசில்தார் இருப்பாங்க, விஏஓ இருப்பாங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்து நியமிக்கக்கூடிய பொறுப்பு, அந்த போலிங் ஆஃபீஸர், ரிட்டர்னிங் ஆஃபீஸர், இதே மாதிரி நியமிக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்காங்கன்னா ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர் இருக்கு. ஸோ அந்த ரெண்டு பேருமே தப்பு. தமிழக தேர்தல் ஆணையர் யாருக்கு நிகரானவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹைகோர்ட் ஜட்ஜ். நான் முதல்ல சொன்ன மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இல்ல, ஹைகோர்ட் ஜட்ஜ். இதுல வந்து யாருன்னா மாவட்ட ஆளுநர் கிடையாது, மாநில தேர்தல் ஆணையர். ஓகே, அப்ப 8 கொஸ்டின் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதுல வந்து உங்க ஸ்கூல் புக்ல வந்து தேர்தல் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து கொடுத்திருப்பாங்க. என்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னா அதிக வாக்காளரை கொண்ட தொகுதி, குறைந்த வாக்காளரை கொண்ட தொகுதி அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நானே சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் சோழிங்கநல்லூர் அதிகமான உள்ளது, குறைவாக உள்ளது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாகப்பட்டினத்தில் இருக்கும் கீழ்வேளூர். சரிங்களா? நாகப்பட்டினம். சோழிங்கநல்லூர் வந்து உங்களுக்கு தெரியும், செங்கல்பட்டு. சோழிங்கநல்லூர் செங்கல்பட்டு. ஓகே. அதுக்கப்புறம் பின்வருவற்றில் நீங்கள் நலமா தெரிஞ்சிடும். இந்த ஸ்கீம் வந்து நம்ம மேலே பார்த்துருப்போம். நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா ஒரு சில ஸ்கீம்ஸ் வந்து ஆரோக்கியம் தொடர்பாக உள்ளது, ஒரு சில ஸ்கீம்ஸ் வந்து எஜுகேஷன் தொடர்பாக உள்ளது, ஒரு சில ஸ்கீம்ஸ் வந்து நம்மளோட சோசியோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட்காக உள்ளது, அதாவது ஓவரால் கன்சல்டேஷன். இப்போ எக்ஸாம்பிள் பப்ளிக் டெலிவரி சிஸ்டம் அதே மாதிரி. சரிங்களா? இதில் பின்வருவற்றில் நீங்கள் நலமா திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து கரெக்டான ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம். என்ன அப்படின்னா first option addressing public grievance, அதாவது பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்தல். ஓகே, நம்ம நீங்கள் நலமா அப்படின்னு ஒண்ணு வந்து நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்னா ஆரோக்கியம் தொடர்பாக வரும். மூன்றுலையுமே ஆரோக்கியம் ஆரோக்கியம் கொடுத்துருவோம், அந்த ரெண்டுமே கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா நீங்கள் நலமா அப்படிங்கிறது 2024ஆம் வருடம் இனிஷியேட் பண்ணது, பட்ஜெட்ல அறிவிச்சு 2024 வந்து இனிஷியேட் பண்ணிருப்பாங்க. இதுல என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள இப்ப கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சில கால்ஸ் வரும். யாருன்னா ஸ்டாலினே வந்து நம்மள்ட்ட பேசுவாங்க. என்ன பேசுவாங்க அப்படின்னா, நீங்க வந்து விடியல் பயணம் எந்த அளவுக்கு உங்க ஊர்ல செயல்படுத்துறாங்க, காலை உணவு திட்டம் எவ்வாறு உள்ளது, புதுமை பெண் திட்டம், அது போக வந்து தமிழ் புதல்வன் திட்டம், இதே மாதிரி ஐகானிக்ஸ் அதாவது உரிமை தொகை, இது எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து சேருதா, அவங்களுக்கு அக்கௌண்ட்ல கரெக்டாக பணம் ஏறிடுதா, இல்ல பேருந்துகள்லாம் அவங்களுக்கு சரியா கிடைக்குதா, காலை உணவுலாம் குழந்தைகளுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத விசாரிக்கக்கூடிய ஒரு திட்டம். அதுல மக்கள்கிட்ட வந்து ஃபீட்பேக் வாங்கி அந்த அந்த ஸ்கீம்ஸை வந்து என்ரிச் பண்றதுக்கான ஒரு இனிஷியேட்டிவா இது பண்றாங்க. அட்ரஸிங் பப்ளிக் கிரீவியன்ஸ், பொதுமக்களின் குறை நிவர்த்தி. இந்த 2021 பிறகு இந்த குறை நிவர்த்திக்கு நிறைய இது உருவாக்கிருக்காங்க. முதல்வரின் முகவரி அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க மெயில்ல பண்ணிக்கலாம், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, 1100 கொடுத்துருக்காங்க. இதுக்காக நீங்க கால் பண்ணி வந்து உங்களோட குறைகளை உங்களோட கிரீவியன்ஸ் வந்து இனிஷியேட் பண்ணலாம். ஓகே, அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின். இது வந்து ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடான கொஸ்டின். பின்வருவனவற்றில் எது புதுமை பெண் திட்டத்தை சிறப்பாக விவரிக்கிறது? அதாவது ஆப்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் மற்றும் உயர்வு. இதோட முடிஞ்சிருச்சு. இது அடுத்த ஆப்ஷனே பார்க்க வேண்டாம். விதவை பெண்கள் கிடையாது, விதவை பெண்கள் கிடையாது. அடுத்து திறன் மேம்பாடு கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா உயர்கல்விக்கு நீங்க போகணும் அப்படிங்கிறதா உருவாக்கப்படுது. Empower girls and increase female enrol ratio. இதுல என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம் எப்போ உருவாக்கியிருப்பாங்கன்னா செப்டம்பர் 5 2022, செப்டம்பர் 5 2022 டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் வந்து இதை இனிஷியேட் பண்ணிருப்பாங்க. எங்க இனிஷியேட் பண்ணிருப்பாங்க அப்படின்னா சென்னையில இனிஷியேட் பண்ணிருப்பாங்க. ஓகே, எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்போ 100 பிள்ளைகள் வந்து 12th படிக்குது அப்படின்னா அது 50 பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள் வந்து கல்லூரிக்கு போய் சேருது அப்படிங்கிற ரேஷியோ தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, மொத்த சேர்க்கை விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பள்ளி படிப்பு முடிச்சுட்டு எத்தனை மாணவர்கள் எத்தனை மாணவிகள் வந்து கல்லூரிக்கு போறாங்க. ஸோ இதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட திட்டம். ஆப்வியஸா நம்ம வந்து எபோவ் 40 60 இருக்கும், எபோவ் 46 இருக்கும். ஸோ நம்ம வந்து நேஷனல் ஆவரேஜே வந்து 27 தான். நம்மளோட இது வந்து என்னன்னா 46 அண்ட் எபோவ் இருக்குது. இதை இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கீம் ஆரம்பிக்கப்பட்டது. மூவலூர் ராமாமிர்தம் ஏழை பெண்கள் திருமண உதவி திட்டம், அந்த திருமண தாலிக்கு தங்கம் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திட்டத்தை ரீப்ளேஸ் பண்ணி கொண்டு வரப்பட்டது. இதுவும் மூவலூர் ராமாமிர்தம் உயர்கல்வி சேர்க்கை திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பிராண்ட் நேம் தான் புதுமை பெண் திட்டம். Okay, hope this session will be a good one. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு 10 ஸ்கீமையும் வந்து நல்ல முறையில் ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். Please join us, subscribe us. இதே மாதிரி வந்து ஒரு 30 டேஸ்க்கு வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். Hope you people support us. நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க அப்படிங்கிற நம்புறோம். Thank you.